السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم وفي القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. والذين هم على صلواتهم يحافظون. قال نبينا صلى الله عليه وسلم: الدنيا سجن المؤمن وجنة الكافر. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வெற்றி பெற்றவர்கள் யார், அவர்களுடைய தன்மை என்ன என்ன, சொர்க்கவாதிகள் யார், சொர்க்கவாதிகளுடைய குணாதிசயங்கள் என்ன, அவர்களுடைய நடைமுறைகள் என்ன என்பதாக சில விஷயங்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பட்டியலிட்டு சொல்லி காமிக்கின்றான். வெற்றியாளர்கள் யார் தெரியுமா? சொர்க்கவாதிகள் யார் தெரியுமா? அந்த வெற்றி பெற்றவர்களுடைய வெற்றி பெறக்கூடியவர்களுடைய வெற்றியாளர்களுடைய தன்மை எப்படி இருக்கு தெரியுமா? அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான். அவர்கள் இந்த உலகத்தில் வாழுகின்ற பொழுது தன்னுடைய கருப்பை பாதுகாத்துக் கொள்வார்கள். அதே போன்று இந்த உலகத்தில் வாழுகின்ற பொழுது அல்லாஹ் அவர்களுக்கு கட்டாய கடமை வைத்திருக்கின்ற ஜக்காத்தை என்ன செய்வார்கள்? முறையான முறையில் கொடுப்பார்கள். அதே போன்று இந்த உலகத்தில் வாழுகின்ற பொழுது அவர் என்ன செய்வார்கள்? தங்களுடைய வெட்கஸ்தலங்களை கருப்புகளை பாதுகாத்துக் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான். இறுதியாக வல்லதீனஹும் அலா ஸலவாத்திஹிம் யுஹாஃபிதுன், அவர்கள் அந்த உலகத்தில் வாழுகின்ற பொழுது என்ன செய்வார்கள்? அல்லாஹ் எதை கடமை வைத்திருக்கின்றானோ அந்த கடமையாக்கப்பட்ட அந்த தொழுகையை என்ன செய்வார்கள்? அவர்கள் பேணி பாதுகாப்பார்கள். எந்த காரணத்துக்காக வேண்டி என்ன செய்ய மாட்டார்கள்? தொழுகை என்ன செய்ய மாட்டார்கள்? விட்டுவிட மாட்டார்கள். தொழுகையை அலட்சியப்படுத்தி விட மாட்டார்கள். வல்லதீனஹும் அலா ஸலவாத்திஹிம் யுஹாஃபிதுன், இந்த உலகத்தில் வாழுகின்ற பொழுது அல்லாஹ்வினால் கடமையாக்கப்பட்டிருக்கின்ற இந்த தொழுகை அவர்கள் என்ன செய்வார்கள்? நியமமாக தொழுது தொழுகை என்ன செய்வார்கள்? பாதுகாப்பார்கள் சொல்லி காமிக்கின்றான். உலாயிக்கஹுமுல் வாரிசூன், இவர்கள் தான் யார்? அனந்தரக்காரர்கள். எதற்காக? சொர்க்கத்தினுடைய சொந்தக்காரர்கள். இவர்கள்தான், இந்த குணாதிசயம் உள்ளவர்கள் தான் சொர்க்கவாதிகள், வெற்றி பெற்றவர்கள் என்று அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான். தொழுகையை விடுவது என்பது சாதாரண விஷயம் அல்ல. நீங்க நம்ம சமுதாயத்தில் பார்த்தோம் என்று சொன்னால் அதிகமாக தொழ வரக்கூடியவர்களை விட தொழுகையை அலட்சியப்படுத்துகின்றவர்கள், தொழுகையை அலட்சியப்படுத்துகிறவர்கள் சமுதாயத்தில் அதிகமாகிவிட்டார்கள்.
அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான், சையதுனா மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தில் நடந்த ஒரு சம்பவத்தின் மூலமா அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான், தொழுகையை எந்த மனிதன் அலட்சியப்படுத்துகின்றானோ, தொழுகையை யார் வேண்டுமென்றே தொழாமல் இருக்கின்றாரோ அவனை விட இந்த உலகத்தில் கேடு கெட்டவன் யாரும் இல்லை என்று சொல்லி காமிக்கின்றான். சையதுனா மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலகட்டம், அவருடைய சன்னிதானத்திற்கு தர்பாருக்கு ஒரு பெண்மணி அழுதவளாக கவலை கொண்டவளாக ஓடி வருகின்றாள். மூசா கேட்கின்றார்கள், எதற்காக அழுகின்றீர், எதற்காக அழுகின்றீர் கேட்கின்ற பொழுது சொல்லி காமிக்கிற அந்த பெண்மணி, நபியே, நீங்கள் எனக்காக என்ன செய்யுங்கள், பாவ மன்னிப்பு அல்லா இடத்துல தேடுங்கள், எனக்காக வேண்டி நீங்கள் என்ன செய்யுங்கள், அல்லா இடத்துல பாவ மன்னிப்பு பெற்றுக் கொடுங்கள். ஏனென்று சொன்னால் நான் என்னுடைய இரவை தகாத முறையில் நான் கழித்து விட்டேன், அந்நிய ஒரு ஆணுடன் உறவு கொண்டு அதன் மூலமாக நான் கருவுற்று அந்த குழந்தையை நான் பெற்றெடுத்து விட்டேன். காணாததற்கு அந்த குழந்தையை நான் வளர்த்தோம் என்று சொன்னால் நமக்கு சமுதாயத்தில் கேடு ஏற்படும், நம்முடைய நம்முடைய பெயருக்கு என்ன செய்யும், களங்கம் ஏற்படுவதற்காக வேண்டி அந்த குழந்தையை நான் என்ன செய்து விட்டேன், கொன்று விட்டேன். அதனால நீங்க என்ன செய்யுங்க, அல்லாஹ்விடத்துல எனக்கு என்ன செய்யுங்க, நீங்க பாவ மன்னிப்பு பெற்று தாங்க சொல்லி காமிக்கின்ற பொழுது சையதுனா மூசா சொல்லி காமிக்கிறார்கள், அல்லாஹ்வினுடைய வேதனை இந்த சமுதாய இந்த சபைக்கு இறங்குவதற்கு முன்னதாக இங்கிருந்து சென்று சொல்லி காமிக்கிறார்கள். அல்லாஹ்வினுடைய வேதனை இந்த சபைக்கு இறங்குவதற்கு முன்னதாக என்று சொன்னால், நீ அல்லாஹ்வும் ரசூலும் அல்லாஹ் தடுக்க வைத்த அந்த விபச்சாரத்தை செய்து இருக்கின்றாய், அதன் மூலமாக கருவுற்று குழந்தையை பெற்றெடுத்து அந்த குழந்தையும் கொன்று விட்டாய். அதனால அல்லாஹ்வினுடைய கோபம் இந்த சபைக்கு இறங்குவதற்கு முன்னதாக இந்த சபையை விட்டு என்ன செய்துவிடு, சென்று விடு சொல்லி காமிக்கிறார்கள் சையதுனா மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள். அதற்கு பின்பாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக வஹி இறக்குகின்றான் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களுக்கு. சையதுனா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சலாம் சொல்லியவர்களாக ஜிப்ரீல் சொல்லி காமிக்கின்றார்கள், மூசாவே, ஒரு பெண்மணி உங்களிடத்தில் பாவ மன்னிப்பு கேட்டு வந்தால் அந்த பெண்மணியை உதாசீனப்படுத்திவிட்டு அனுப்பிவிடுவேன் சொல்லி காமிக்கின்ற பொழுது மூசா சொல்லி காமிக்கிறார்கள், அந்த பெண்மணி ஹராமை செய்தவள், அந்த பெண்மணி அல்லாஹ் தடுத்த காரியத்தை செய்தவள், அதன் காரணத்தினால தான் நான் என்ன செய்தேன், நான் அந்த பெண்மணியை என்ன செய்தேன், விரட்டிவிட்டேன் சொல்லி காமிக்கின்ற பொழுது சொல்லுவார்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள், மூசாவே, இதை விட ஒரு பெரிய பாவம் உலகத்தில் எதுவும் இல்லையா? இந்த பெண்மணி செய்த விபச்சாரம், அந்த விபச்சாரத்தை விட ஒரு கொடிய ஒரு பாவம் பெரும்பாவம் உலகத்தில் எதுவும் இல்லையா என்று கேட்கின்ற பொழுது இதைவிட ஒரு பெரும்பாவம் எது இருக்கின்றது என்று கேட்கிறார்கள் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள். சொல்வார்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள், எந்த மனிதன் இந்த உலகத்தில் வாழுகின்ற பொழுது தொழுகையை வேண்டும் என்று தொழாமல் இருக்கின்றானோ, தொழுகையை வேண்டும் என்ற அலட்சிய போக்கோடு, சோம்பேறித்தனத்தோடு, பொறுபோக்கோடு எந்த மனிதன் இந்த உலகத்தில் வாழுகின்ற பொழுது தொழுகையை தொழாமல் இருக்கின்றானோ, வேண்டுமென்றே தொழுகையை தொழாமல் இருக்கின்றானோ, அவன்தான் இந்த பெண் செய்த விபச்சாரத்தை விட பெரும்பாலும் சொல்லி காமித்தார்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள். விபச்சாரம் செய்ததை விட தொழுகையை விடுவது என்பது மோசமான செயல், அதைவிட ஒரு பெரும்பாவம் என்று சொல்லி காமித்தார்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள். நாம் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம், மது அருந்தவன் என்ன செய்கின்றான், பெரும்பாவம் செய்கின்றான், திருடுறவன் என்ன செய்கிறான், பாவியை சொல்லி காமிக்கின்றோம், விபச்சாரம் செய்தவன் பாவியை சொல்லி காமிக்கின்றோம். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை விட ஒரு பெரும்பாவியை சமுதாயத்துக்கு என்ன செய்கின்றான், அறிமுகப்படுத்துகின்றான். யார் தெரியுமா? இந்த உலகத்தில் வாழுகின்ற பொழுது யார் வேண்டும் என்று தொழுகையை விடுகின்றார்களோ, தொழாமல் இருக்கின்றார்களோ, அவர்கள் விபச்சாரம் செய்தவனை விட பெரும்பாவத்துக்கு சொந்தக்காரன் சொல்லி காமித்தார் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. அப்படி என்று சொன்னால் தொழுகையை விடுவது என்பது எவ்வளவு பெரிய ஒரு கேவலமான செயல். தொழுகையை விடக்கூடியவர்கள் எந்த அளவுக்கு கேடு கெட்டவர்கள் என்பதை நாம் என்ன செய்கின்றோம், இந்த சம்பவத்தின் மூலமாக நமக்கு அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முஸ்லிம்களுக்கு என்று, இஸ்லாமியர்களுக்கு என்று சில சட்ட திட்டங்களை, நடைமுறைகளை என்ன செய்கின்றான், வரையறுத்து கொடுத்திருக்கின்றான். அதில் ஒன்று கட்டுப்பட்டதுதான் தொழுகை. அந்த தொழுகையை நாம் தொழவில்லை என்று சொன்னால் நாம் வெளியிலே முஸ்லீம், நான் ஒரு மூமின் சொல்வது எந்த ஒரு பிரயோஜனமும் இருக்காது. சொல்வார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அத்துன்யா சிஜ்னுல் முஃமின் வ ஜன்னத்துல் காஃபிர். இந்த உலகம் என்பது மூமின்களுக்கு சிறைச்சாலை போன்றது, வ ஜன்னத்துல் காஃபிர், இந்த உலகம் காஃபிர்களுக்கு சொர்க்க பூமின்னு சொல்லி காமித்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகம் என்பது முஸ்லிம்களுக்கு சிறைச்சாலை, சிறைச்சாலைக்கு ஒப்பாக பேசி இருக்கின்றார்கள். சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய ஒரு கைதி எப்படி சுயமாக தன்னுடைய வேலையை செய்துவிட முடியாதோ அது மாதிரி இஸ்லாம் என்ற சட்டத்திற்கு வந்த மனிதன் தன்னுடைய இஷ்டத்துக்கு என்ன செய்ய முடியாது, செயல்பட முடியாது. தன்னுடைய சுய இஷ்டத்துக்கு என்ன செய்ய முடியாது, செயல்படுத்திவிட முடியாது. அல்லாஹ்வும் ரசூலும் எந்த வழியை காட்டியிருக்கிறார்களோ அந்த வழியில்தான் செல்ல வேண்டும். எந்த செயலை செய்ய வேண்டும் சொல்லி காமித்திருக்கிறார்களோ அந்த செயலைத்தான் செய்ய வேண்டும். அதுக்கு மாற்றமான வழி நடப்பது என்பது அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் நான் மாற்றம் செய்வதற்கு சமம். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தில் வாழுகின்ற பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வெற்றியாளர்கள் என்று எதை சொல்லியிருக்கின்றானோ, சொர்க்கத்திற்கு சொந்தமாக்கப்பட்டவர்கள் என்று எதை சொல்லியிருக்கின்றானோ, அப்படிப்பட்ட தொழுகை இந்த உலகத்தில் வாழும் காலமெல்லாம் நியமமான முறையிலே தொழக்கூடிய ஒரு பாக்கியத்தையும் அதன் மூலமாக சொர்க்கம் செல்லக்கூடிய ஒரு பாக்கியத்தையும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக.
ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக வனஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வனஸ்தக்ஃபிருக வனத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.